Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 38,000 ரூபாய்க்கு அமேசானில் க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கினேன். வாங்கி வண்டியை ஆன் பண்ணி பார்த்தா, எம்சிபியில் ஆன் பண்ணி பார்த்தா வண்டி வந்து சுத்தமாக நான் வோல்டேஜே இல்லை அப்படின்னு சொல்லி காமிச்சது. கம்பெனியில் கால் பண்ணி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட்டேஷன் காரணமாக வண்டியில் வந்து பேட்டரி எல்லாமே டவுன் பண்ணி தான் அனுப்புவோம், நீங்கள் பேட்டரியில் வந்து சார்ஜ் போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அடுத்து வந்து வண்டி வந்து ரீசார்ஜ் ஆகும், அப்போ தான் நம்மளுக்கு சார்ஜிங் அடாப்டரே ஒர்க் ஆகும், இல்லைன்னா ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த மாதிரி எலக்ட்ரிக் பைக் ஆன்லைனில் பை பண்ணுறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இன்வெர்டர் இருந்துச்சு. இன்வெர்ட்டரில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ப்ளஸ் மைனஸை இந்த பேட்டரியில் கொடுத்தாச்சு. இப்போ நான் டேரெக்டாக உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ வோல்டேஜ் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். வெறும் 1.6 வோல்டேஜ் தான் இருக்குது. இப்போ இன்வெர்ட்டரை ஆன் பண்ணிட்டேன். இப்போ இதோட வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இது கண்டினியூஸாக நம்ம ஒரு 1 ஹவர் இல்லை 2 ஹவர்ஸ் போட்டோம்னா நம்மளுக்கு பேட்ரி சார்ஜ் ஆயிரும். அப்போ நம்மளுக்கு வாங்கியிருக்க 5 பேட்ரி பார்த்திங்கன்னா 5 பேட்டரியுமே நம்மளுக்கு இந்த மாதிரி 1 பை 1 ரெண்டு ரெண்டு பேட்டரியை நம்ம சார்ஜ் போட்டுட்டோம் அப்படின்னா திருப்பி ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு 60 வோல்ட் கிடச்சிரும். நெக்ஸ்ட் டைம் நம்ம சார்ஜ் போடும்போது நம்ம இன்வெர்ட்டரில் போட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நார்மல் நம்ம சார்ஜிங் இந்த டிவைஸை வச்சே நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.